அனைவருக்கும் வணக்கம். ஔவையின் ஆத்திச்சூடி பார்க்கலாம் நண்பர்களே. பையனோடு இணங்கேல், அதாவது பெற்றோரிடம் அடம்பிடிக்கின்ற, குறும்பு பண்ணுகின்ற, அடாவடித்தனம் பண்ணுகின்ற குழந்தைகளோடு சேராதே என்று சொல்லுகிறாள். இது இன்னொரு வகையில் என்ன எடுத்துக்கலாம்னா, சிறு பிள்ளைத்தனமாக நடந்து கொள்ளக்கூடிய நண்பர்களோடு பழகாதே என்று அவ்வை சொல்லுகிறார். சிறு பிள்ளைத்தனமாக நடந்துக்கிறவங்களோட உறவு வைத்துக் கொள்ளாதே என்று அவ்வை சொல்லுகிறாள். நாமும் அவ்வாறு இருப்போமாக. இது கதையல்ல, நிஜம். காந்தியடிகள் அவர்கள் தன் கைப்பட எழுதிய கடிதத்திலே தமிழில் ஒருவருக்கு கையெழுத்திட்டு மோ கா காந்தி என்று ஒரு கடிதம் அனுப்பினார் என்று சொன்னால், இன்றைக்கு நாம் பார்க்க போகக்கூடிய Gandhi Narayanan அவர்களுக்குத்தான். Gandhi Narayanan அவர்கள் சிவகங்கை மாவட்டம் தேவக்கோட்டையிலே பிறந்தார்கள். இவர் காந்தியின் பால் கொண்டிருந்த அன்பையும் பற்றையும் பாசத்தையும் பார்த்து அவருடைய நண்பர்கள் இவரை Gandhi Narayanan என்றும் காந்தி நாவண்ணா என்றும் அழைத்தார்கள். காந்தியின் வழிகாட்டுதலின்படி தானே ராட்டையிலே நூல் நூற்று ஆடை நெய்து அந்த கதராடையை மட்டுமே அணிந்து வாழ்ந்தவர். தான் மட்டுமல்ல, மற்றவர்களையும் அந்த கதராடை அணிய வேண்டும் என்று வற்புறுத்தி அவர்களை அணியச் செய்தவர். அந்நிய பொருட்களை பகிஷ்கரிக்க வேண்டும், அந்நிய ஆடைகளை பகிஷ்கரிக்க வேண்டும், நம்முடைய சுதேசிய ஆடைகளை அணிய வேண்டும் என்ற அந்த உயரிய நோக்கத்திற்காக அவர் நீண்ட காலம் பாடுபட்டார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலாம் ஆண்டு காந்தியடிகள் தேவக்கோட்டைக்கு வந்த பொழுது அந்த தேவக்கோட்டை அவரை வரவேற்கக்கூடிய வரவேற்பு குழுவினுடைய தலைவராக Gandhi Narayanan அவர்கள் இருந்தார்கள். அன்றைக்கு தேவக்கோட்டையிலே காந்தியடிகளிடம் இரண்டாயிரத்தி அறுநூறு ரூபாய் நன்கொடையாக கொடுத்தார்கள். Gandhi Narayanan அவருடைய மனைவி காந்தியடிகளிடம் அவர் சாப்பிட்ட வெள்ளித்தட்டையும் ஒரு சவரன் நகையினையும் அவருடைய இயக்கத்திற்காக நன்கொடையாக வழங்கினார்கள். பல்வேறு சுதந்திர போராட்டங்களிலே கலந்து கொண்டார்கள். அதே சமயம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு அக்டோபர் இருபத்தி நாலு இருபத்தி எட்டு தேதிகளிலே பம்பாயிலே நடைபெற்ற காங்கிரஸ் மாநாட்டிலே பங்கேற்கக்கூடிய வாய்ப்பை பெற்றார்கள். சுதந்திரத்திற்கு பிறகு தேவகோட்டை ஊராட்சியினுடைய முதல் ஊராட்சி மன்ற தலைவராக Gandhi Narayanan அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டார்கள். காந்தியின் மீது கொண்ட பற்றால் முக்கியமான ஒரு வீதிக்கு காந்தியினுடைய பெயரை வைத்து சிறப்பு செய்தார்கள். மதுரையில் காந்தி அவர்களுடைய அருங்காட்சியகம் அமைக்கப்பட்ட பொழுது காந்தியடிகள் வந்த பொழுது பயன்படுத்திய அனைத்து பொருட்களையும் சேகரித்து அந்த மியூசியத்திற்கு கொடுத்தார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதிலே காந்தி வழி கல்வியினை தேவகோட்டையிலே துவங்கினார்கள், ரயில் நிலையம் அருகில். அதற்கு ஆதி நிலைய ஆதார பள்ளி என்று பெயரிட்டார்கள். காந்தியினுடைய நூற்றாண்டு விழா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு கொண்டாடப்பட்டது. அப்படி கொண்டாடப்பட்ட பொழுது காந்தி அடிகள் சபர்மதி ஆசிரமத்திலே எந்த ரூமிலே தங்கி இருந்தாரோ அந்த ரூமிலே தங்கி இருப்பதற்கு இந்தியா முழுவதும் சிலர் தேர்ந்தெடுக்கப்பட்டார்கள். அப்படி தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களிலே ஒருவர் Gandhi Narayanan அவர்கள். அந்த அளவிற்கு இந்திய அளவிலும் காந்தியினுடைய மனதிலும் மிகுந்த இடம்பெற்ற ஒருவர் யார் என்று சொன்னால் Gandhi Narayanan அவர்கள்தான். இவ்வாறு காந்தியினுடைய வழியிலே இந்திய சுதந்திரத்திற்காகவும் இந்தியா காந்தியினுடைய கொள்கையை பரப்புவதற்காகவும் அகிம்சையை பரப்புவதற்காகவும் மிகுந்த பாடுபட்ட ஒரு தலைவர் யார் என்று சொன்னால் அவர் நமது Gandhi Narayanan அவர்கள். கடைசி வரைக்கும் அவர் இந்த தேசத்திற்காக பாடுபட்டு காந்திய வழியிலே அவருடைய கொள்கையிலே எல்லாம் பரப்பி இறைவனடி சேர்ந்தார்கள். அன்னாருடைய புகழ் என்றென்றும் நிலைத்திருக்கும். காந்தியினுடைய புகழ் என்ற அளவுக்கு நிலைத்திருக்கிறதோ அதே அளவு அதே காலம் காந்தி நாராயணனுடைய அவருடைய புகழும் நிலைத்திருக்கும். நாமும் அவர் போல காந்திய வழியை அகிம்சையை பின்பற்றுவோம். அது மட்டுமல்ல, இந்த மக்களுக்கு சேவை செய்வதற்குரிய அனைத்து வழிகளையும் தேர்ந்தெடுத்து அந்த வழிகளிலே சேவை செய்ய நாம் முயற்சிப்போம். அதுதான் Gandhi Narayanan அவர்களுக்கும் காந்தியடிகளுக்கும் நாம் செய்கின்ற அஞ்சலியாக இருக்கும் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றோம். நன்றி, வணக்கம்.